ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகை தபு தமிழில் முன்னணி நடிகையாக இருந்தவர். தடாலடியாக தென்னிந்திய சினிமாவில் இருந்து விலகி பாலிவுட்டுக்குள் சென்று விட்டார். முகத்தில் குறையாத கவலை, இழந்த வாழ்க்கை. தபு குறித்த அதிர்ச்சியான தகவலை செய்யாறு ரவி தன்னுடைய பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். ஹிந்தியில் அறிமுகமாகி ஹிட் கொடுத்து வந்த நடிகை தபுவை தமிழ் ரசிக தமிழ் ரசிகர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தது காதலர் தின திரைப்படம்தான். அப்படத்தில் அப்பாஸ் மற்றும் வினித்துடன் இணைந்து நடித்திருப்பார். பொதுவாக மற்ற நடிகை போல இல்லாமல் தபுவின் முகத்தில் ஒரு இனம் புரியாத கவலை எப்போதும் சூழ்ந்திருக்கும். அதுவே அவருக்கான பல ரசிகர்களை பெற்றுத்தந்தது. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் பல முன்னணி மொழிகளில் நடித்து வந்தார் தபு. தற்போது ஐம்பத்தி ரெண்டு வயதாகும் தபுவுக்கு குழந்தைகள் மீது இருக்கும் நம்பிக்கை கூட கல்யாணத்தில் இல்லை. அதற்கு காரணம் அவரின் தந்தை தானாம். தபு மூன்று வயது வரைதான் அப்பா அம்மாவுடன் வசித்து வந்தார். அப்பா பாகிஸ்தானைச் சேர்ந்த முன்னணி நடிகர். அவர் தபுவிற்கு மூன்று வயது இருக்கும்போது டைவர்ஸ் வாங்கி வேறு பெண்ணை திருமணம் செய்து கொண்டாராம். ஆனால் திருமணம் செய்து கொண்டு சும்மா இருக்காமல் அவர்கள் முன்னே நடந்து போவது, அவர்கள் பார்க்கும்போது இரண்டாம் மனைவியை கொஞ்சுவது என வெறுப்பேற்றுவாராம். அங்கிருந்தே தபுவுக்கு திருமணத்தின் மீது அதீத வெறுப்பு வந்ததாம். அதைத் தொடர்ந்து சினிமாவில் இணைந்து நடித்துக் கொண்டிருக்கும் போது தென்னிந்திய மொழிகளிலும் கவனம் செலுத்தி வந்தார். அப்போது நாகார்ஜுனாவுடன் இணைந்து நடித்து வந்தார். இருவரின் ஜோடி பொருத்தமும் ஹிட் கொடுக்க விஷயமும் வேறு விதத்தில் வெடித்தது. அதாவது நாகார்ஜுனா தபுவை மூன்றாம் திருமணம் செய்ய இருக்கிறார் என கிசுகிசுத்தனர். இதனால் கடுப்பான நாகார்ஜுனா மனைவி அமலாவை வைத்துக் கொண்டே செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்தார். தபு என் குடும்ப நண்பர்தான் என பொதுவில் பதிலடி கொடுத்தார். இந்த விஷயத்தில் உடைந்த தபு தென்னிந்திய படங்களில் நடிப்பதை நிறுத்தினார். ஹிந்தியில் நடித்துக் கொண்டே இருந்தார். அந்த சமயத்தில் காட்டுப் பகுதிகளில் நடந்த ஷூட்டிங்கின் போது சல்மான்கான் உள்ளே அழைத்துச் சென்றார். யோசிக்காமல் அவர் கூட சென்றார் தபு. ஆனால் சல்மான்கான் அவர் துப்பாக்கியை வைத்து ஒரு மானை சுட்டு விடுகிறார். பிரச்சனை பெரிய அளவில் வெடித்தது. இதில் குற்றவாளியாக தபுவும் இணைக்கப்பட்டார். இதனால் வாய்ப்புகள் குவிந்தது. பல வருடம் கோர்ட் படியேறினார். சல்மான்கான் கூட உதவி செய்யாமல் கூட அஜய் தேவ்கான் ஆதரவு கொடுத்து தபுவை அந்த கேஸிலிருந்து வெளியேற உதவி செய்தார். நடிகர் அஜய் தேவ்கானை தவிர தபுவின் வாழ்க்கையில் வந்த எல்லா ஆண்களுமே பிரச்சனையை மட்டுமே கொடுக்க கல்யாணத்தின் மீதான நம்பிக்கை இழந்து விட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.